om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்து நீ உயர்வான நிலைமைக்கு வரப்போற. ரொம்ப நாளாவே கொஞ்சம் உடம்பு சோர்வா இருக்கே, ஓய்வெடுக்கணுன்ற எண்ணமும் அளவுக்கு எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கு தேவையான சக்தியையும் புத்துணர்ச்சியையும் தருவதற்காக உன் அப்பன் முருகன் நானே உன்னை தேடி வந்தேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கே தெரியாம உன் வேலைகளை நான் முன்னின்று நடத்தி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்றது உனக்கு தெரியாதல்லவா? உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சினா போதும். அதுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு எதையும் எதிர்பார்க்காம உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் மட்டுமே சரியாக நீ செய்யும்போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக உயர்வான இடத்தை அடைவாய். இனிமேதான் ஒவ்வொரு நல்ல மாற்றங்களாக உன் வாழ்க்கையில நடக்க போகுது. எந்த எதிர்மறையான சிந்தனைகளும் யோசனைகளும் எண்ணங்களும் உனக்குள்ள வேண்டாமேன் செல்வமே. நீ ஒரு காரியத்தையோ விஷயத்தையோ நினைச்சு பயப்பட்டாலே அங்கேயே அது உனது செயல்பாட்டை தடுத்துவிடும். அதனால எப்போதும் நல்லதை மட்டுமே நினைக்க பழகு. அதன் மூலமாக உனக்கு நன்மைகள் பெருகி உன் வாழ்க்கை உயரும் அல்லவா? இனி ஒவ்வொரு நாளும் பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்கு தயாராக தான் உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக உன்னை தேடி வந்தேன். நீ சற்றும் எதிர்பாராத வகையில சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. இன்னைக்கு நீ செஞ்சு முடிக்கணும்னு நினைச்ச எல்லா வேலைகளையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன் கவலைகளை தீர்த்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்கு நான் தயாரா இருக்கேன். இனி எல்லாமே நீ திட்டமிட்டது போல சரியாக நடந்து முடியும். உன் மனசு மகிழ்ச்சியாக இருந்தா உன் ஆரோக்கியமும் சீராக இருக்கும் அல்லவா? உன் வாழ்க்கையில நடந்த மகிழ்ச்சியான நல்ல விஷயங்களை மட்டும் நினைச்சு பார்த்தீன்னா ஆரோக்கியம் மேம்படும். தூரத்தில் இருக்கும் உறவுகள் நட்புகளோட பேசி நீயும் மகிழ்ச்சியாக இருக்க பழகு. நீண்ட நாட்களாக உன் கூட போசாம இருந்தவங்கெல்லாம் இப்போது உன்னை தேடி வந்து பேசி அதன் மூலமா உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். இனி ஒவ்வொரு நாளும் அற்புதமான உன் மனசுக்கு அழகான ஆறுதலை தரக்கூடிய நல்ல நிகழ்வுகள் உன் வீட்டில் நிச்சயமாக நடக்க தான் போகுது.
தெய்வ சக்தியையும் தெய்வ நடமாட்டத்தையும் உன் வீட்டில் நீ உணரும்படி எல்லா விஷயங்களையும் நல்லதாய் நான் செய்ய போறேன். ஏதாவது ஒரு விஷயமோ அல்லது மனிதர்களோ உன்னை விட்டு விலகி போனாங்கன்னா அந்த இழப்புங்கிறது உறுதி கிடையாது. உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை கொடுப்பதற்காக தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ யாராக இருந்தாலும் உனக்குன்னு எப்போதுமே ஒரு தன்மான தைரியத்தை வளர்த்துக்கோ. யாருக்காகவும் எதுக்காகவும் உன் தன்மானத்தை நீ விட்டு கொடுக்க கூடாது என் செல்வமே. ஏன்னா எந்த சூழ்நிலையிலையும் நீ யாருக்கும் தாழ்ந்த பிள்ளை கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோ. நியாயமும் நேர்மையும் உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் உன்னை புரிஞ்சவங்க உன்னை தேடி வருவாங்க. உன்னை புரியாதவங்க தான் உன்னை விட்டு விலகி போவாங்க. நிச்சயமா நீ நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். அதை நானே மாற்ற போறேன். எல்லா மங்களங்களும் சந்தோஷங்களும் உன் வாழ்வில் உண்டாகும்படி இந்த murugan உனக்கான மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயத்தை நடத்த போறேன். உன் வாழ்க்கையில நீ எதை இழந்திருந்தாலும், யார் உன்னை விட்டு போயிருந்தாலும் அதுக்காக கவலைப்படாத. உனக்கான புதியதை உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாராக தான் இருக்கேன். நல்லவர்களுக்கு பெரும் சோதனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் சோதனை வரும்போது நீ கஷ்டத்தை சந்திக்கும் போதும் நீ நல்ல பிள்ளையாகவே இருந்து அதை சமாளிக்கிறியா அல்லது தப்பான வழியில போய் அதிலிருந்து பிரச்சனையிலிருந்து வெளிவந்துடலான்னு பார்க்குறியான்னு தான் நான் உனக்கே சோதனைகளை கொடுக்கிறேன். தங்கங்கிறது பார்த்தாலே அழகாதான் இருக்கும். இருந்தாலும் அதை சோதிக்கும் போது தானே அதன் தரம் என்னவென தெரியும். அதை சோதிக்கும் போதுதான் அதன் தரம் இருபத்தி ரெண்டு காரட்டா இருபத்தி நாலு காரட்டா என்பது போல அந்த தங்கத்துக்கு நிலையும் மதிப்பும் உயரும். அதே போலதான் நல்ல பிள்ளையாகிய உனக்கு சோதனைகளை கொடுத்து உன்னுடைய தரத்தை உயர்த்தி எல்லா வகையிலும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்படி செய்வதற்காக தான் உன் அப்பன் murugan எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ என் அருகில் வர முயற்சி செய்யக்கூடிய அந்த நிமிஷமே என் அருள் பல மடங்கு உனக்கு கிடைச்சு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். கூடிய சீக்கிரம் நீ சந்தோஷப்படக்கூடிய மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க போகுது. நீ வாழணும்னா அதுக்கான வேலைகளை செய், ஆளணும்னா அதுக்கான தொழிலை செய். உழைத்தால் மட்டும்தான் உச்சத்தை தொட முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த உலகத்துல ஒரு மனிதன் மனித வாழ்க்கையை வாழ்வதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. சகுனிகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல நீ சத்தியத்தையும் உண்மையை மட்டுக்கிட்டுமே வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால கொஞ்சம் சாமர்த்தியத்தோடும் சாணக்கியத்தனத்தோடும் புத்திசாலித்தனமாகவும் இருக்க கத்துக்கோ.
உனக்கு சுகமளிக்கும் நல்ல எண்ணங்களையும் நல்ல விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கிறேன். சோர்வும் சோம்பேறித்தனமும் உனக்கு வேணாம். எப்போதுமே நீ சுகமாய் சந்தோஷமாய் வாழும்படி எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கையில யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ போற பாதையில ஒருபோதும் பாதியில நின்னுடக்கூடாது என் செல்வமே. நீ இன்னும் வேகம் வேகம் எடுத்து முன்னேறி போகும்போதுதான் தடைகள் அனைத்தையும் தாண்டி நீ நினைச்ச இடத்துக்கு போய் சேர முடியும். அதை விட்டுட்டு பாதியிலேயே நீ நின்று யோசிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, குழப்பம் அடைந்தாலும் சரி, அல்லது ஏதாவது என்ன ஆகுமோன்னு கவலைப்பட்டாலும் சரி, உன் புத்தி மந்தமாகி வாழ்க்கையை பற்றின புரிதல் கிடைக்காம நீ தவிக்க ஆரம்பிச்சிருவ. அப்படி இல்லைன்னா பொய்யான விஷயங்கள் மாயையாக உன்னை ஆட்கொண்டு அதுதான் உண்மை, அதை செஞ்சாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்றது போல தப்பான விஷயங்கள்ல உன்னை வழி நடத்த ஆரம்பிச்சிரும். அதனால உன் எண்ணம் கவனம் எல்லாத்தையும் என் மேல வச்சுட்டு நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக நீ மாறிடு. என் மேல நம்பிக்கை வச்ச பிறகு இனி யாராலும் எந்த தீங்கும் உனக்கு வரும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். உன் மனசு போலவே உனக்கு அழகான வாழ்க்கையை நான் கொடுக்குறேன். தீராத பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லாத்தையும் தீர்த்து வைக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. உறவுகளுக்குள்ள மனஸ்தாபமும் மன வருத்தமும் வருவதுங்கிறது இயல்பான ஒரு காரியம்தான். ஆனால் யார் முதல்ல பேசுறதுன்ற ஆணவத்துல தான் இங்கு பல உறவுகள் முறிஞ்சு போகுது. நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி அனுசரிச்சு முதல்ல போய் பேசு. அவங்க உன்னுடைய அந்த நல்ல குணத்தையும் உன்னுடைய அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் புரிஞ்சுக்காம உன்னை அலட்சியப்படுத்துறாங்கன்னா அதுக்கு மேலே அவங்க பக்கம் கூட நீ திரும்பி பார்க்க வேணாம். ஏன்னா அளவுக்கு மீறி நீ பொறுமையாக இருந்தால் கூட சில சமயங்களில் அதை வச்சே உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இரு. முடியாத பட்சத்தில் துணிந்து தைரியமாக எதிர்த்து கேட்க தயாராக இரு. அதில் ஒருபோதும் தப்பில்லை என் செல்வமே. யாருமே இல்லாமல் தனியாக நிற்கதியாக நின்றுக்கிட்டு இருந்த உன்னை காப்பாற்றி உனக்கு எல்லா வகையிலும் நல்லது செய்து கொடுக்க உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை முறை எத்தனை வழிகளில் வந்து யார் உனக்கு ஆறுதல் சொன்னாலும் நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். யாருடைய ஆறுதல்களும் உனக்கு நிரந்தரமாக இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் ஆறுதலும் அரவணைப்பும் எப்போதுமே நிரந்தரமாக உனக்கு இருக்குன்றத நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே.
உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில அனைத்தையும் நடத்தி கொடுத்து உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நான் அருள போறேன். அளவுக்கு மீறி ஆட்டம் போடுறவங்களையெல்லாம் காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கையை ரொம்ப சாதாரணமாக நினச்சி அலட்சியப்படுத்தினவங்க எல்லாம் வலிகளையும் வேதனையும் அனுபவிச்சு தான் வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும்னு தலையெழுத்து இருந்தா யாரால என்ன பண்ண முடியும்? நீ அடக்க ஒடுக்கமா அன்பா அழகா பொறுமையா பாசமா பக்தியா உன் வாழ்க்கையை வாழ்றத போல எல்லாரும் இருக்க மாட்டாங்க தான். நீ என்னதான் எடுத்து சொன்னாலும் திருந்தாத மனிதர்களை அப்படியே விட்டுவிடு. அவங்க கஷ்டத்தையும் கவலையும் அனுபவிச்சு தான் திருந்துவாங்கன்னு இருந்தா அதை யாரால மாற்றி அமைக்க முடியும்? உன்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் தான் கொடுத்துருக்கேன்னு நினச்சி மகிழ்ச்சியாக இரு. உன்கிட்ட எது இல்லையோ அதை இனிமே நான் கொடுப்பேன்னு நீ நம்பிக்கையோட இரு. இந்த உலகத்துல யார் எப்படிப்பட்டவங்கன்றது தெரிஞ்சிருந்தும் கூட அமைதியாக இருக்க நீ பழகிக்கிட்டீன்னா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். என் மேலே முழு நம்பிக்கை வச்சு எல்லாவற்றையும் சகிச்சுக்கிட்டும் சமாளிச்சுக்கிட்டும் இருக்கிற உனக்கு துணையாக உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் எப்போதுமே இருப்பேன். நீ என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற அன்பு குழந்தையாக என்னையே நம்பி வாழ்கிற போது உன் வாழ்க்கையில அழுகையையும் ஏமாற்றத்தையும் மனக்குழப்பத்தையும் கொடுக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் நிலையான நிம்மதியை உன் கைகளில் கொடுப்பேன். வாழ்க்கையில கனவு காண்றதுக்கு எந்த கஷ்டமும் பட தேவையில்லை. கனவு காணும்போது வாழ்க்கையில உயர்ந்து வெற்றி பெறும்போதும் காயமோ வலிகளோ வராது. ஆனால் நிஜமாவே வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா கஷ்டங்களை தாண்டி வந்து வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சு வந்தா மட்டும்தானே முடியும். நிச்சயமா உன் வாழ்க்கையை வெற்றி பாதையாக நான் ஆக்கி காட்டுறேன். இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவுமே கவலைப்படக்கூடாது என் செல்வமே. உன் விரலே உன் கண்ணை குத்துனது போல உன் கூட இருக்கிறவங்களே உனக்கு எதிராக வேலை செய்கிறாங்களேன்னு நினச்சி நீ வருத்தப்படாத. நீ அன்பாக இருக்கும்போது ஒரு விதமாகவும் ஆத்திரத்தில் இருக்கும்போது இன்னொரு முகமாகவும் நடந்துக்கிறங்கிறத மற்றவங்க பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. நீ என்னவோ ரொம்ப யதார்த்தமான வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடிய அன்புள்ள பிள்ளைதான். ஆனால் உன்னை பார்க்குறவங்களும் உன்கிட்ட பழகிறவங்களும் உன்னுடைய இந்த அப்பாவித்தனத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் உன்னை நம்ப வச்சு ஏமாத்துறத இனிமேலாவது புரிஞ்சுக்கோ. மனிதர்கள் மீது நீ அதீத அன்பும் பற்றும் வைக்கும் போதுதான் அது உன் வாழ்க்கையில துன்பங்களை கொடுக்குது. இனிமேலாவது எல்லாரையும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பாம என் நாமத்தை சொல்லிக்கிட்டே உனக்குள்ள என்னை தேட முயற்சி செய். நீ எப்போதும் உன்னையும் என்னையும் மட்டுமே முழுவதுமாக நம்பும்போது உன் மனசுக்கும் அமைதி கிடைக்கும், நிம்மதியும் அதிகரிக்கும். கடமை வேற, பாசம் வேற, இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோ. கடமையை அமைதியாக செய்து கொண்டே வாழ்க்கையில நல்ல நல்ல நன்மைகளை சேர்த்து கொண்டே வா.
பாசம் வச்சவங்களையெல்லாம் நல்லவங்க நம்பி இனிமேலும் தேவையில்லாமல் ஏமாந்து போகக்கூடாது. உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாய் செய்யக்கூடிய பிள்ளையாக நீ மாறிட்டினா தானாகவே உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களும் நன்மைகளும் வந்து சேரும். இப்போதைக்கு உன் மனசுக்கு கொஞ்சம் அமைதி தேவை. அமைதியை தேடி அதே பயணிக்கும் இந்த தருணத்தில் அதை தர முடியாத அளவுக்கு உன் மனசுல நிம்மதி இல்லாத அளவுக்கு வேலைப்பளு உன்னை பாடாய் படுத்துவதும் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் உன் வேலையை சுலபமாக்கி கொஞ்சம் ஓய்வு கொடுத்து உன் வாழ்க்கையிலையும் நல்ல முன்னேற்றத்தை நான் தந்தே தீருவேன். இனிமே நீ மகிழ்ச்சி அடையும்படியாகவே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகுது.